Welcome to 7 Second GK. இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் 7 தான் வந்து பார்க்க போகிறோம். எதுக்கான கிளாஸ்னால் நம்ம வந்து எஸ்ஐ அண்ட் பிசிக்காக வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து கிளாஸ் 7 தான் வந்து பார்த்துட்டு வரோம். இந்த கிளாஸ் 7 வந்து என்ன டாபிக் வந்து பார்க்க போகிறோம்னா குடித்தலைமையில் இருந்து பேரரசு வரைக்கும் பார்க்க போகிறோம். டாபிக் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்பு வரலாறுல டேர்ம் 2ல் லெசன் 3 வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து நமக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ண நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வந்து கிளாஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம வந்து கிளாஸ் 6ல் வந்து கொஷின் வந்து கொடுத்துருந்தோம். அதோட ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நெக்ஸ்ட் வந்து கிளாஸ் பார்ப்போம். ஃபஸ்ட்டு கிளாஸ் 6ஓட கொஷின் ஆன்சர் வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஷின், சமண மதத்தின் முதல் தீர்த்தங்கரர் யார்? Answer D Rishabhar. Question number 2, மகாவீரர் பிறந்த ஊர் எது? ஆன்சர் பி குந்த கிராமம். கொஷின் நம்பர் 3, சமணம் என்ற சொல் டேஸ் என்ற சமஸ்கிருத சொல்லிலிருந்து பெறப்பட்டது. Answer C Jina. Question number 4, வர்த்தமானவர் என்பதன் பொருள்? ஆன்சர் டி செழிப்பு. கொஷின் நம்பர் 5, வர்த்தமானவர் எத்தனை ஆண்டு கால தவத்திற்கு பின்னர் கைவல்யா என்ற நிலையை அடைந்தார்? ஆன்சர் சி 12 அரையாண்டுகள். கொஷின் நம்பர் 6, கீழ்கண்டவற்றுள் சமணம் பற்றிய சரியான கூற்றை தேர்ந்தெடு. Answer B 2. Question number 7, கீழ்கண்டவற்றுள் மகாவீரர் கூறிய 3 ரத்தினங்களுள் இல்லாதது எது? ஆன்சர் பி நல்ல பண்பு. கொஷின் நம்பர் 8, மகாவீரர் ஒழுக்கமான வாழ்வையே மேற்கொள்ள எத்தனை கொள்கைகளை போதித்தார்? Answer A 5. Question number 9, மகாவீரரின் போதனைகளை தொகுத்தவர் யார்? Answer C Gautama Swami. Question number 10, சமணம் எத்தனை பிரிவுகளாக பிரிந்திருந்தது? ஆன்சர் ஏ 2. இதோட பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸ் 6ல் வந்து கொடுத்த உங்களுக்கான கொஷின் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இந்த 10 கொஷினுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ வந்து ஸ்கோரிங் பண்ணியிருந்தீங்களோ அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து கிளாஸ் 7 அதை வந்து பார்த்துட்டு வரலாம்.
கிமு 6ஆம் நூற்றாண்டின் வட இந்தியாவில் புதிய அறிவு மலர்ச்சி தோன்றி வளர தொடங்க காரணமானவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவீரர், கௌதம புத்தர். கணா என்னும் சொல்லின் பொருள் பார்த்தீங்கன்னா சரிசமமான சமூக அந்தஸ்தை கொண்ட மக்களை குறிக்கும் சொல். சங்கா என்றால் என்ன? சங்கானா மன்றம். கணா சங்கங்கள் டேஸ் மரபுகளை பின்பற்றின. சமத்துவ மரபுகளை பின்பற்றின. முடியாட்சி அரசுகள் வைதிக வேத மரபுகளை பின்பற்றின. முடியாட்சி அரசுகள் வந்து பார்த்தீங்கன்னா வைதிக வேத மரபுகளை வந்து பின்பற்றியிருக்கன. ஜனாபதங்கள் என்பது என்ன? ஜனாபதங்கள்னா மக்கள் குழுக்களாக குடியேறிய தொடக்க கால இடங்களே ஜனாபதங்கள். கங்கை சமவெளியில் எதன் பரவலான பயன்பாட்டால் பரந்து விரிந்த மக்கள் வாழும் பகுதிகளாக தோன்றின? எதுன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு. கிமு 6ஆம் நூற்றாண்டில் சிந்து கங்கை சமவெளியில் எத்தனை மகாஜனபதங்கள் இருந்தன? எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 16 மகாஜனபதங்கள். கிமு 6ஆம் நூற்றாண்டில் இருந்த 4 முக்கிய ஜனபதங்கள் யாவை? அந்த முக்கிய 4 ஜனபதங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மகதம், அது வந்து பீகாரும், அவந்தி உஜ்ஜனை, கோசலம் கிழக்கு, உத்தரப்பிரதேசம் வாத்சம். உத்தரப்பிரதேசம் பார்த்தீங்கன்னா கௌசாம்பி, அலகாபாத். நெக்ஸ்ட்டு 4 மகாஜனபதங்களில் ஒரு பேரரசாக உருவானது எதுன்னு பார்த்தீங்கன்னா மகதம். பண்டைய மகதத்தின் 4 அரச வம்சங்கள் யாவை? அரியாங்கா வம்சம், சிசுநாக வம்சம், நந்தா வம்சம், மௌரிய வம்சம். மகதத்தின் 4 வம்சங்கள் பார்த்தீங்கன்னா அரியாங்கா வம்சம், சிசுநாக வம்சம், நந்தா, மௌரிய வம்சம். மகதத்தின் படிப்படியான அரசியல் மேலாதிக்க வளர்ச்சி யார் காலத்தில் தொடங்கியதுன்னு பார்த்தீங்கன்னா அரியாங்கா வம்சத்தை சார்ந்த பிம்பிசாரர். பிம்பிசாரரின் மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஜந்தா சத்ரு. முதல் பௌத்த சபை மாநாட்டை கூட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஜந்தா சத்ரு. இடம் பார்த்தீங்கன்னா ராஜகிரகம். அஜந்தா சருவின் மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா உதயன். அஜந்தா சருவின் மகன் பார்த்தீங்கன்னா உதயன். பாடலிபுரத்தில் புதிய தலைநகருக்கான அடித்தளமிட்டவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா உதயன். தலைநகரை ராஜகிரகத்தில் இருந்து பாடலிபுத்திரத்திற்கு மாற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிசுநாக வம்சத்தை சேர்ந்த அரசர் காலசோகா.
இரண்டாம் பௌத்த மாநாட்டை வைசாலியில் கூட்டியவர் பார்த்தீங்கன்னா காலசோகா. மகத வம்சத்தில் இந்தியாவில் முதன்முறையாக பேரரசை உருவாக்கிய வம்சம் பார்த்தீங்கன்னா நந்த வம்சம். யாருன்னா எந்த வம்சம்னு பார்த்தீங்கன்னா நந்த வம்சம். முதல் நந்த வம்ச அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாபத்மநாதர். நந்த வம்சத்தின் கடைசி அரசர் யார்? தனநந்தர். முதல் நந்தவம்ச அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாபத்மநந்தர். நந்த வம்சத்தின் கடைசி அரசர் பார்த்தீங்கன்னா தனநந்தர். தனநந்தர் யாரால் வெற்றி கொள்ளப்பட்டார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரகுப்த மௌரியர். பண்டைய மகத நாட்டில் இருந்த பௌத்த மட ஆலயம் நாலந்தா. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. நாலந்தா யார் காலத்தில் புகழ்பெற்ற கல்வி மையமாக மாறியது? யாருன்னா குப்தர்கள். நாலந்தா என்ன மொழிச்சொல் மற்றும் பொருள் என்ன? நாலந்தா பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம், பொருள் பார்த்தீங்கன்னா வற்றாத அறிவை அளிப்பவர். இந்தியா என்னும் நூலை எழுதியவர் மெகஸ்தனிஸ். மெகஸ்தனிஸ் யார் தூதுவராக இந்தியா வந்தார்? மெகஸ்தனிஸ் யார் தூதுவராக இந்தியா வந்தார்? கிரேக்க ஆட்சியாளரான நிக்கோடரின் தூதுவராக வந்து மெகஸ்தனிஸ் வந்து இந்தியாவுக்கு வந்து வந்திருக்காரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெகஸ்தனிஸ் எத்தனை ஆண்டுகள் இந்தியாவில் இருந்தார்? 14 ஆண்டுகள். இந்தியாவின் முதல் பெரிய பேரரசு பார்த்தீங்கன்னா மௌரிய பேரரசு. இந்தியாவிலே வந்து மிகப்பெரிய பேரரசு எதுன்னு பார்த்தீங்கன்னா மௌரிய பேரரசு. மௌரிய பேரரசின் தலைநகரம் வந்து பார்த்தீங்கன்னா பாடலிபுத்திரம். மௌரிய பேரரசின் காலம் பார்த்தீங்கன்னா கிமு 322லேருந்து 177 வரை. மௌரிய பேரரசின் முக்கிய அரசர்கள் சந்திரகுப்தர், பிந்துசாரர், அசோகர். பாடலிபுத்திரத்திற்கு எத்தனை நுழைவாயில்கள் மற்றும் கண்காணிப்பு கோபுரங்கள் இருந்தன? பாடலிபுத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா 64 நுழைவாயிலும் 570 கண்காணிப்பு கோபுரங்கள் வந்து இருந்திருக்கு. மௌரிய பேரரசை சந்திரகுப்தர் எங்கு நிறுவினார்? மகதம். சந்திரகுப்தரை தென்னிந்தியாவிற்கு அழைத்துச் சென்றவர் யார்? பத்ரபாகு என்ற சமணத்துறவி.
சந்திரகுப்தர் எங்கு உயிர் துறந்தார்? சரவண பெலகோலா. சந்திரகுப்தரின் மகன் யார்? சந்திரகுப்தரின் மகன் வந்து பார்த்தீங்கன்னா பிந்துசாரர். யார் பிந்துசாரரை அமிர்ததாகா என்று அழைத்தார்? பார்த்தீங்கன்னா கிரேக்கர்கள். அமிர்தாகாதா என்பதன் பொருள் என்ன? எதிரிகளை அழிப்பவன். பிந்துசாரரின் மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அசோகர். மௌரிய அரசர்களில் மிகவும் புகழ்பெற்ற அரசர் பார்த்தீங்கன்னா அசோகர். அசோகர் எந்த ஆண்டு கலிங்கத்தின் மீது போர் தொடுத்தார்னு பார்த்தீங்கன்னா கிமு 261. கலிங்க போரின் பயங்கரத்தை அசோகர் எந்த கல்வெட்டில் விவரித்துள்ளார்? எதுன்னு பார்த்தீங்கன்னா 13வது பாறை கல்வெட்டு. அசோகர் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் போல இன்று வரை ஒளிர்கிறார். யார் வந்து கூறியிருக்காங்க பார்த்தீங்கன்னா HG Wells வரலாற்றறிஞர். சந்த அசோகர் பார்த்தீங்கன்னா தீய அசோகர். சந்த அசோகர்னா தீய அசோகர், தர்ம அசோகர்னா நீதிமான் அசோகர். எந்த போருக்கு பின் அசோகர் பௌத்த மதத்திற்கு மாறினார்னு பார்த்தீங்கன்னா கலிங்க போர். கலிங்க போருக்கு அப்புறம் தான் வந்து அசோகர் வந்து பௌத்தத்திற்கு வந்து மாறியிருக்காரு. அசோகர் மூன்றாம் பௌத்த மாநாட்டை எங்கு கூட்டினார்? பாடலிபுத்திரம். பௌத்தத்தை பரப்ப அசோகர் நியமித்த அதிகாரிகள் யார்? தர்ம மகாமாத்திரர்கள். அசோகருடைய ஆணைகள் மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 33 ஆணைகள். பேராணை என்றால் என்ன? அரசர் அல்லது உயர் பதவியில் இருப்பவரால் வெளியிடப்பட்ட ஆணை அல்லது பிரகடனம். அசோகர் கல்வெட்டுகளில் எழுத்து முறை பார்த்தீங்கன்னா சாஞ்சி, பிரமி, காந்தகர் கிரேக்கம் மற்றும் அராமி. வடமேற்கு பகுதிகள் பார்த்தீங்கன்னா கரோஸ்தி. மௌரிய அரசருக்கு உதவிய அமைச்சரவை எது? மந்திரி பரிஷத். அரசவையில் இருந்தவர்கள் யார்? புரோகிதர், சேனாதிபதி, மகாமந்திரி, இளவரசன். பாலி மற்றும் பாகா என்னும் வரிகளை குறிக்கும் கல்வெட்டு எது?
பாலி மற்றும் பாகா கல்வெட்டு எதில் வந்து குறிப்பிட்டிருக்காங்கன்னா லூம்பினியில் உள்ள அசோகரது கல்வெட்டு. மௌரிய வருவாய் முறையில் எது அதிக வருவாயை ஈட்டி தந்தது? நிலம். மௌரிய நீதித்துறையின் தலைவர் பார்த்தீங்கன்னா அரசர். அதே மௌரிய இராணுவ நிர்வாகத்தில் தலைமை நீதிபதியும் வந்து அரசர் தான்.
மௌரிய நகர நிர்வாகத்தை நிறுவியவர் வந்து பார்த்தீங்கன்னா நகரியா என்னும் அதிகாரி. செம்பு நாணயங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? மாசாகஸ். ஆலனிக் என அழைக்கப்பட்ட நாடு பார்த்தீங்கன்னா கிரேக்கம். காம ரூபாய் என அழைக்கப்பட்டது அசாம். சிறப்புமிக்க துணிகள் உற்பத்தி செய்ததை குறிக்கும் நூல் பார்த்தீங்கன்னா அர்த்த சஸ்திரம். யாக்ஷுன் என்பது யார்? நீர்வளம், மரங்கள், காடுகள், காட்டுச்சூழல் ஆகியவற்றுடன் தொடர்புடைய கடவுள். தர்ம சக்கரம் எங்குள்ளது? சாரநாத்தில் உள்ள ஒற்றை கல் தூண். அசோகரின் பேரன் தசரத மௌரியன் கல்வெட்டு எங்குள்ளது? நாகார்ஜுனா கொண்டா. இப்போ மேலே வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வந்தோம். அதுலேருந்து கொஷின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கான கேள்வி வந்து கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து கொஷின் அண்ட் ஆன்சர் வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு கொஷினுக்கு வந்து 3 செகண்ட் வந்து டைம் கொடுக்குறோம். அதுக்குள்ளே ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ நண்பர்கள் வந்து சரியாக சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஷின், இரும்பு கீழ்கண்ட எந்த பேரரசு எழுச்சி பெற முக்கிய காரணமாக இருந்தது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, மகதம். செகண்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் காணா என்னும் சொல் குறிக்கும் பொருள் எது? ஆன்சர் ஏ, சரிசமமான சமூக அந்தஸ்தை கொண்ட மக்கள். கொஷின் நம்பர் 3, 6ஆம் நூற்றாண்டில் வட இந்தியாவில் எத்தனை வகை அரசுகள் செயல்பட்டன? Answer A, 2. Question number 4, 6ஆம் நூற்றாண்டில் கங்கை சமவெளியில் எத்தனை மகாஜனபதங்கள் காணப்பட்டன? Answer D, 16. Question number 5, கீழ்கண்டவற்றுள் 6ஆம் நூற்றாண்டில் இருந்த 4 முக்கிய ஜனபதங்களில் இல்லாதது எது? Answer C, Panchalam. Question number 6, சரியாக பொருந்தியுள்ளதை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஏ, 1 மற்றும் 2. கொஷின் நம்பர் 7, கீழ்கண்டவற்றுள் மகதம் பேரரசாக உருவாவதற்கான காரணங்கள் யாவை? ஆன்சர் டி, அனைத்தும். அடர்ந்த காடுகள், அதிக அளவிலான இயற்கை வளங்கள், வணிக வர்த்தக வளர்ச்சி, வளமான மண், இதெல்லாம் வந்து காரணம். கொஷின் நம்பர் 8, மெகஸ்தானிஸ் இந்தியாவில் எத்தனை ஆண்டுகள் இருந்தார்? ஆன்சர் சி, 14 ஆண்டுகள். கொஷின் நம்பர் 9, மௌரிய பேரரசின் தலைநகரம் எது? Answer D, Pataliputra. Question number 10, Maurya பேரரசை மகதத்தில் நிறுவியவர் யார்?
Answer A Chandragupta Maurya. Question number 11, கீழ்கண்டவருள் சாலைக்கான முறைப்படி உயிர் துறந்தவர் யார்? Answer C Chandragupta Maurya. Question number 12, கிரேக்கர்கள் பிந்துசாரரை எவ்வாறு அழைத்தனர்? Answer B Amirthagatha. Question number 13, பிந்துசாரர் தன் மகன் அசோகரை எந்த பகுதியின் ஆளுநராக நியமித்தார்? Answer D Ujjaini. Question number 14, Kalinga போர் பற்றி அசோகர் எந்த பாறை கல்வெட்டில் குறிப்பிட்டுள்ளார்? Answer A 12. Question number 15, அசோகரின் எந்த கல்வெட்டு தர்மத்தின் பொருள் குறித்து விளக்குகிறது? Answer C 2. Question number 16, அசோகர் கீழ்கண்ட எவற்றிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார்? இரக்க உணர்வு, புனிதத்தன்மை, சுயக்கட்டுப்பாடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி அனைத்தும். இதோட பார்த்தீங்கன்னா கிளாஸ் 7 குடித்தலைமையிலிருந்து பேரரசு வரை இந்த டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் வந்து கிளாஸ் 8 வந்து பார்ப்போம்.